ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு பாயசம் வச்சுருக்கோம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இது வந்து எப்படி நம்ம சேமியாவும் இல்லை எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி யோசிப்பீங்க. இது என்ன பாயசம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி இருந்தால் போதும். சூப்பரான பாயசம் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஊற வைக்கிற அரிசியை ஊற வைக்கிற நேரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த பாயசம் வைக்கிறதுக்கு அதிகபட்சம் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகவே ஆகாது. டோட்டலாக அந்த ஊற வைக்கிற அரை மணி நேரம் ஊற வைக்கணும். முன்னாடி நீங்கள் ஊற வச்சு ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் சூப்பரான பாயசம் டேஸ்ட் அப்படி இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி என்ன பாயசம்னு பார்த்தீங்கன்னா, அரிசியும் தேங்காவும் போட்டு வைக்கிற அரிசி பாயசம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கேரளாலெலாம் இந்த மாதிரி அடிக்கடி செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. வாங்க, இதில் என்னென்ன எப்படி எப்படியெல்லாம் செஞ்சுருக்கோம், எதை எப்படி செஞ்சால் அதில் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நீங்களாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு பாயசம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பாயசம் செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற ரவா பா போட்டோ இல்லை சேமியா போட்டோ இல்லை நிறைய வெரைட்டியில் நம்ம பாயசம் செய்வோம். ஆனால் இன்றைக்கி எதில் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரிசியில் இன்றைக்கி செய்ய போகிறோம். கேரளாலெல்லாம் இந்த மாதிரி செய்வாங்க, சூப்பராக இருக்கும். பச்சரிசி இதால் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து ஊற வச்சுருக்கேன். தேங்காய், ரெண்டு ஏலக்காய். சூப்பராக இருக்கும் இந்த பாயசம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ண போகிறோம், இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா அரிசியை ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி ஊற வச்சுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. ஏன்னா அரிசிங்கிறப்ப குழகுழப்பு நிறைய வரும், அதனால் நிறைய போடாதீங்க. ஒரு ஸ்பூன் போட்டாலே நிறைய, ஏன்னா அரிசி தண்ணி ஊற்றி கிளற கிளற க அப்படியே கட்டியாகிட்டே இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் போடுங்க. நான் இதில் மூணு ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். தேங்காய் நிறைய போடலாம், எவ்வளோ வேணாலும் போடலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். தேங்காவோட ஏலக்காய் அரிசி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கிறப்ப ஏலக்காய் வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் வந்து வாயில் தட்டுப்பட்டு துப்புற மாதிரியும் இருக்காது. இப்போ இதை நம்ம தண்ணியை வடிச்சிடுச்சு வடிச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். வாங்க ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இந்த ஏலக்காய், தேங்காய், இந்த அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா நைஸாக எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ இதை அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நைஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு தண்ணியே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நைஸானோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துடலாம்.
பாருங்கள், சூப்பராக நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா அந்த தேங்காவோட வாசமும் ஏலக்காவோட வாசமும் சூப்பராக வந்திருக்கு. தண்ணியை நிறைய ஃபஸ்ட்டு ஊற்றிடாதீங்க. நான் கரெக்டாக பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். அப்போ தான் நைஸாக வரும், பாயசமும் டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் நர நரப்பு இல்லாமல். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனாக விட்டு விட்டு அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக பாயசம் நல்லா நைஸான மாதிரி இருக்கும். ச குடிக்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் இதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்சி வரைக்கும் தண்ணி கழுவி ஊற்றிடுங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நான் இதில் ஒரு ரெண்டு டம்ளருக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா இதை கலந்து விட்டுட்டு அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு இது வந்து திரும்ப கிண்ட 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 அடி பிடிக்கும். அப்போ என்ன பண்ணுங்கள், தண்ணி பக்கத்தில் கொஞ்சம் வெந்நீர் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கிட்டு இதில் ஊற்றிக்கிங்க. கட்டியாக ஆணுச்சுன்னா, இல்லை ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் தண்ணி வச்சு நீங்கள் கிண்டுறதுனாலும் கிண்டிக்கிங்க. கை விட்டுறாதீங்க. கை விட்டிங்கன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நல்லா அடியில் ஒட்ட ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ஒட்ட விட்டுறாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் டக்குன்னு அரிசிங்கிறதுனால பிடிச்சிரும். இப்போ இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்கேன்னா, அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒயிட்டாகவே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜீனி யூஸ் பண்ணிக்கோங்க. எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து இதில் நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்ம வடிகட்டிக்கலாம். ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சு போயிடும். இது நல்லா வெந்து வர்றதுக்கும் அந்த பாகு வந்தோன்னா அதை தண்ணி ஊற்று. பாகெல்லாம் ரொம்ப பாகு வரணும்னு தேவையில்ல. வெல்லம் கரைஞ்சி வந்து மண் எதுவும் இருந்துச்சுன்னா தூசி இருந்தால் வடிகட்டி எடுக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி அதில் ரொம்ப பாகு பதம்லாம் வரணும்னு தேவையில்ல. இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டுருங்க. பாருங்க எப்படி கட்டியாகுதுன்னு. அரிசிங்கிறதுனால சீக்கிரம் கட்டியாயிரும், சூடு ஏற ஏற ஏற. அதனால தான் கைவிடாமல் கிளறுங்கன்னது. இது நல்லா அந்த வெந்து வர்றப்ப அதோட வாசம் ரொம்ப அந்த தேங்காவோட வாசமும் ஏலக்காவோட வாசமும் சூப்பராக வருது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த இது வாசத்தோட இது நல்லா தெரியும். கை மட்டும் விட்டுறாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும், டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இது அரிசி வேகிறதுக்கும் அங்கே வந்து வெல்லம் கரைஞ்சி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இது கட்டியாக இருக்கிறது கிளற இதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் வெந்நீர் கொஞ்சம் வச்சு இதில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து வெல்லத்துலேருந்து தண்ணி ஊற்ற போகிறேங்கிறதுனால தான் இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாமல் இருக்கேன். இதுலேயே நல்லா வேகட்டும் அப்படின்ட்டு.
பாருங்கள், நல்லா வெந்து கட்டியாயிருச்சு. அந்த ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணி தான் சிம்மிலேயே வச்சு செய்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த சைடு பாருங்கள், வெல்லமும் நல்லா கொதிச்சிருச்சு. இதோட இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம இதில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். நான் அதனால தான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றாமல் அதிலேயே கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ இதில் நம்ம வெல்லம் தண்ணியை வடிகட்டி ஊற்றுங்க, இல்லைன்னா அடியில் மண் இருக்கும். இப்போ இதில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதில் எவ்வளோ மண் இருக்குன்னு. இதுலேயும் மண் இருக்குது. அதனால தான் வடிகட்டி ஊற்றிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெல்லத்தோடு இது திரும்ப கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு எப்பொழுதும் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிங்கன்னா இந்த ஸ்வீட் இன்னும் எடுத்து கொடுக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இதையுமே சிம்மில் வச்சே பண்ணுங்கள். அடுத்து இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இது தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் முந்திரி பருப்பும் தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நெய்யில் தாளித்து கொட்டுறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாயில் மென்று சாப்பிட்றது. நம்ம தேங்காவே அரைச்சிருக்கோம், இருந்தாலும் இந்த தேங்காய் வறுத்து கொட்டுறப்ப அது இன்னும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம நெய்யில் வறுத்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இப்போ இந்த சைடு இன்னொரு சட்டி வச்சுருக்கேன். இதில் நெய்யை கொஞ்சம் ஊற்றிக்குவோம். உங்களுக்கு நெய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இவ்வளோ அவ்வளோன்னு கணக்கு இல்லை. இப்போ நெய் சூடாகட்டும். சூடான உடனே முந்திரி முந்திரியிலேயே தேங்காவையும் கொட்டிடலாம். தேங்காவும் அந்த நெய்யிலேயே நல்லா மொறு மொறுன்னு வர்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதில் நம்ம கடிப்பட்டு வாயில் கடிப்பட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கருக விட்டுறாதீங்க, மொறு மொறு மொறுன்னு வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த தேங்காய் மொறு மொறு மொறுன்ட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா வாசம் வருது முந்திரியும் தேங்காவும். அவ்வளோதான். இதோட அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டில் இன்னும் வேற பொரியும், இந்த சூடு இருக்கிற வரைக்கும். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இங்கே பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதை பாயசத்தில் எடுத்து நம்ம கொட்டிட வேண்டியதான். சூப்பரான அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். அரைச்சிட்டா அஞ்சு நிமிஷத்தில் இந்த பாயசம் ரெடி ஆயிரும். இப்போ தாளிச்சதை எடுத்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். சூப்பரான அரிசி பாயசம் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.